அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நாம் நேசிக்கும் சிலரே நம்மை வெறுப்பது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. என் தங்கச்சின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் இப்போது அவள் என்னை ரொம்ப வெறுக்கிறா, என்னை கண்டுக்கிறதே இல்லை, எதுக்கும் என்னை இன்வைட் பண்ணுறதில்ல, இது ஏன்னு நான் தெரிஞ்சிக்க முடியல, ஏன்னா என்னை கம்யூனிகேட் பண்ணால் அவள் எனக்கு திரும்ப கம்யூனிகேட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவதுங்க, நீண்ட நாட்களாக ஒரு மனிதனை வெறுப்பது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. திடீர்னு இப்போ நம்மளை வெறுக்கிறாங்க அப்படின்றதும் ரெண்டு விதத்தில் இதை நீங்கள் பிரிக்கலாம். அந்த வெறுப்பை இப்போ கொஞ்ச காலமாக தான் அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க, திடீர்னு நம்ம மேலே அவங்க கோச்சிக்கிட்டாங்க, நம்மளை வெறுக்கிறாங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு முரணாக நீங்கள் அல்லது எதிராக நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படி அவர்கள் நீங்கள் நடந்துக்கலைனாலும் அப்படி நீங்கள் நடந்துக்கிட்டதா அவங்க நம்புகிறாங்கன்னு அர்த்தம். எப்போ மனம் வந்து பாசிட்டிவாக இருக்கும் நெகட்டிவாக இருக்குன்ற அந்த அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனுஷனை இல்லைன்னா புரிஞ்சிக்க முடியாது. எப்போ உங்கள் மனம் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு அலைன்மெண்ட்டில் ஒரு மனிதர்கள் பழகினாலோ பேசினாலோ நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. உங்களை பிறர் பாராட்டினாங்கன்னா, உங்களை பற்றி நல்லா பேசினாங்கன்னா மனம் சந்தோஷமடையுதா இல்லையா? உங்களுடைய விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு அலைன்மெண்ட்டில் ஒரு சந்தர்ப்பமோ சூழ்நிலையோ அமையும் போது அல்லது உங்கள் வாழ்க்கை அமையும் போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகும். திடீர்னு ஒரு லாட்ரி அடிக்குது, சந்தோஷப்படுவீங்களா மாட்டீங்களா? இல்லைன்னா ஒரு வீசா அப்ரூவ் ஆகுது, யூஎஸ் வீசா அப்ரூவ் ஆகிடுது, சந்தோஷமாக அடைவீங்களா அடைய மாட்டீங்களா? அதே மாதிரி தான். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு அலைன்மெண்ட்டில் சில பொருட்களோ இல்லது பணமோ உங்களுக்கு வந்து வரும்பொழுது நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க. உங்களுக்கு ஒரு கார் கிஃப்ட் பண்ணுறாங்க உங்கள் அப்பா அம்மா உங்களோட பிறந்த நாளுக்கு, சந்தோஷம் அடைவீங்களா மாட்டீங்களா? அதனால் உங்களோட சந்தோஷத்துக்கு இந்த மூன்று தான் காரணம். உங்களுடைய விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு அலைன்மெண்ட்டில் ஒரு சில மனிதர்கள் பழகியிருந்தாலோ, சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சாலோ அல்லது பொருட்கள் அமைஞ்சாலோ நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அப்போது நெகட்டிவ் அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக சில மனிதர்கள் பழகினாலோ பேசினாலோ அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சாலோ அல்லது பொருட்கள் அமைந்தாலோ அல்லது பொருட்கள் விலகிச் சென்றாலோ நீங்கள் வருத்தப்படுவீர்கள், நெகட்டிவ் ஆவீங்க. உங்களை பற்றி கண்ணா பின்னான்னு பேசுகிறாரு, இல்லாத போதெல்லாம் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுகிறாரு, மனம் நெகட்டிவ் ஆகுமா ஆகாதா? நீங்கள் வீசா வந்து ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, வீசா டினைட்னு வருது, வருத்தம் வருமா வராதா? உங்களுடைய சொத்தை வந்து கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிடுறான், இல்லைன்னா வீட்டில் வந்து நகையை யாரோ திருடன் தூக்கிட்டு போயிடுறான், வருத்தம் வருமா வராதா? இப்போது இதுதான் மனம் எப்போ பாசிட்டிவாக இருக்கும் நெகட்டிவாக இருக்குன்றதுக்கு உண்டான விஷயம். உங்களை பார்த்து ஒருத்தர் நெகட்டிவ் ஆகிறாருன்னு சொன்னால் அவருடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு முரணாக நடந்திருக்கீங்க. இந்த வெறுப்புங்கிறது எங்கே வருது அப்படின்னா அவர்களுடைய விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டாக நடந்திருக்குதுன்னு அர்த்தம். வெறுக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். தன் மகள் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற தந்தை, காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற பொண்ணு திடீர்னு மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிறா. அந்த தந்தைக்கு அவள் மகள் மேல் ஏகப்பட்ட இஷ்டம், மிகப்பெரிய நம்பிக்கை, மூத்த பொண்ணு, அதே மாதிரி தன் குடும்ப கௌரவத்தை அவள் காப்பாற்றுவாள் நம்புகிறாரு. அது போக வேறு ஜாதி கல்யாணங்களை இவர் ஏற்றுக்கவே மாட்டார்னு வச்சுக்கோங்க. இப்போ மாலையும் கழுத்தும் நின்று வந்த நின்னா மனம் அவருக்கு பதறும், ஷாக் ஆயிடுவார். அதுக்கப்புறம் கோவப்படுவார். சரி, அந்த கோபத்தை கட்டுப்படுத்திட்டு உள்ளே உட்கார வச்சு யார் இந்த பையன் என்னன்னு கேட்கும்போது அவர் ஒரு ஜாதியை சொல்கிறார். அந்த ஜாதியை இவரால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா வெறுப்பார். ஏன்னா அவருடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு முற்றிலும் எல்லா விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளுக்கும் எதிராக அவருடைய செய்கை நடந்திருக்கிறது. சரி, இப்போ என்ன பண்ணலாம் வெறுக்கிறவங்ககிட்ட? ஒருவேளை நீங்கள் செய்தது தவறு அப்படின்னு சொன்னால் மன்னிப்பு கோருங்கள். இல்லது அவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள் அப்படின்னு சொன்னால் விளக்க முற்படுங்கள் ஒரு உரிய நேரத்தில். அதை அவங்க லிசன் பண்ணாங்கன்னா ஓகே, லிசன் பண்ணல அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் செய்தது தவறாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் தவறை திருத்திக் கொள்ளுங்கள். இதுக்கு உங்களுக்கு கிடைத்த பாடம் அப்படின்னு சொல்லி அவங்க எப்போ பேசுகிறதுக்கு தயாராக இருக்காங்களோ நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு ஒரு வாட்ஸ்அப்லேயோ ஒரு டெக்ஸ்ட் மெசேஜாவோ மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். அதனால் அவர்களால் நீங்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா அவர்கள் ஏற்கனவே ஒரு நெகட்டிவிட்டியோடைய விக்டிமாக இருக்காங்க. தனக்குள்ள ஒரு எதிர்மறை சக்தியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கும்போது அவர்களை பார்த்து நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு எதிர்மறை சக்தியை உருவாக்கி ஏக்கம் அப்படிங்கிறத உருவாக்குனீங்கன்னா ரெண்டு பேருமே நல்லா இருக்க மாட்டீங்க. அப்போது நீங்கள் உற்சாகமாக இருக்கணும். ஒருவேளை அவர்கள் அப்படி தவறாக புரிஞ்சு வச்சுருக்காங்க, ஆனால் அதற்கு அனுமதி தரமாட்டேங்கிறாங்கன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து அவரை நேரடியாக மாற்ற முடியாது. உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுடைய கவனம் என்பது உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதில் இருக்க வேண்டும். புரியுதுங்களா? அதுக்கு எக்ஸ்கியூஸே கிடையாது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும், நீங்கள் நிறைவில் இருக்கணும், முழுமையில் இருக்கணும், எக்ஸ்பேண்ட் ஆகி போயிட்டே இருக்கணும். அவங்க எப்போ உங்களை பற்றி புரியுதோ அப்போ புரிஞ்சுக்கிட்டோம். That is not your problem. சரிங்களா? Don't make it as your problem. ஆரம்ப காலத்திலிருந்தே உங்களை வெறுக்கிறாங்க. சின்ன குழந்தையிலிருந்து அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்காது. இப்போ அந்த பொண்ணுக்கு வயசாகி 30 வயசு ஆயிடுச்சு, எனக்கு வயசு 60, இப்போ அது வெறுக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக நீங்கள் கம்ப்ளீட்டாக முரணாக நடந்தது சின்ன வயசில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். இல்லைன்னா இது ஈர்ப்பு சம்பந்தமான விஷயமா இருக்கலாம். ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணையோ எப்போ பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 4 விதங்களில் பிடிக்கும். 4 காரணங்கள், 4 விதமான ஈர்ப்பு. ஒன்று, ஒருவருடைய முகத்தை பார்க்கும்போது அவருடைய அழகு, தோற்றம். இப்போ நான் இருக்கேன், ஒரு பொண்ணை பார்க்குறேன், அந்த பெண்ணினுடைய உருவம், தோற்றம், அழகு இதெல்லாம் வந்து என்னுடைய நம்பிக்கைகள், அழகுன்ற நம்பிக்கைகளுக்கு எந்த அளவுக்கு பொருந்தி போகுதோ அந்த அளவுக்கு அந்த பெண்ணின் மேல் ஒரு அட்ராக்ஷன், ஈர்ப்பு வரும். இதுக்கு பேர் உருவ ஈர்ப்புன்னு பேர். சில சமயத்தில் அந்த உருவம் அப்படிங்கிறது, உங்களுடைய உருவம் அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய அந்த ஓன் டெஃபினேஷன்ஸ் ஆஃப் பியூட்டி, அந்த அவர்களுக்குரிய அந்த நம்பிக்கைகள் இருக்கு இல்லையா, அழகுன்னு என்னென்னு, அதுக்கு முற்றிலும் எதிராக இருந்துச்சுன்னு சொன்னால் கூட சில பேர் முகத்தை பார்த்து கூட அவங்க அது மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அந்த உருவத்தை பார்த்து ஒருத்தரை வந்து உதாசீனப்படுத்துறது, அதுக்காக கூட வெறுக்கலாம்.
அதுக்காக நீ உங்கள் மேல் தாழ்வு மனப்பான்மை வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்குள்ளே இருக்க நெகட்டிவிட்டி. இது வந்து உருவத்தினால் ஒருவரை வெறுப்பது. ரெண்டாவது, ஒரு பொண்ணு பேசுகிற விதம், பழகிற விதம், அவங்க வந்து அவங்களோட மென்டாலிட்டி, அப்ரோச் இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அந்த பெண்ணின் மேல் எனக்கு ஒரு ஈர்ப்பு வரும். இதுக்கு பேர் நடத்தை ஈர்ப்புன்னு பேர். உங்களுடைய நடத்தை என்பது வந்து அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுடைய விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு கம்ப்ளீட் ஆப்போசிட்டாக நடந்து, இதுக்கு மேலே இவர்கிட்ட பேசவே கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்து பிறரை மன்னிக்க முடியாத ஒரு இயல்பில் இருக்கக்கூடிய மனிதராக இருந்தாங்கன்னா உங்களுடைய ஒரு நடத்தையால் அவர்கள் என்றைக்குமே காலகாலத்துக்கு பேச மாட்டேன்னு முடிவு பண்ணுற அந்த அடமென்சி அவங்களுக்கு இருக்கிறது உண்டு. அதனால் கூட உங்களை வெறுத்திருக்கலாம் ஆரம்ப காலம் தொட்டே. இல்லைன்னா இப்போ ஒரு பொண்ணு இருக்கா, ரொம்ப பெரிய பணக்காரி, பெரிய அழகோ அல்லது வந்து பேசுகிற இதோ இல்லைனாலும் கூட மிகப்பெரிய கோடீஸ்வரினா அவளுடைய பணம் எனக்கு ஒரு ஈர்ப்பை தரலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் சமுதாயத்தில் பார்ப்பீங்களா, பணக்காரங்களுக்கு ஒரு மரியாதை, ஏழைகளுக்கு ஒரு மரியாதைன்னு. அப்போது அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், விருப்பங்கள் என்னென்னா, ஒரு பணக்காரங்கிட்ட தான் நம்ம வச்சுக்கணும், பணக்காரங்க தான் ஈக்குவலாக மதிக்கணும், பணக்காரங்கிட்ட பழகினா தான் நமக்கு மரியாதை அப்படிங்கிற மாதிரியான சமூக நம்பிக்கைகள் அவங்க உள்வாங்கியிருந்தாங்கன்னா ஏழைகளை கண்டால் வெறுப்பாங்க, இல்லை விலகி ஒதுக்குவார்கள். அப்படிங்கும்போது அவர்கள் உங்களை வெறுப்பதற்கு காரணம் என்னென்னா அவர்களுடைய லட்சியம் என்பது பணமாக இருக்கலாம். உங்களுக்கு அந்த பணம் இல்லாதனால உங்களை அவங்க வந்து அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவது அப்படிங்களாம். மதியாதார் தலைவாசல் மிதியாதே. நீங்கள் அவங்ககிட்ட வந்து உங்களுக்கு எவ்வளோ இஷ்டப்பட்டவங்களாக இருந்தாலும் அவங்ககிட்ட நீங்கள் போய் தேவையில்லை. அவர்கள் பணத்தை அடிப்படையாக வச்சு ஸ்கேல் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் வழியில் செல்வது தான் நல்லது. நான்காவது செக்ஷுவல் அட்ராக்ஷன். அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து காம ரீதியான ஒரு ஈர்ப்பு வரும். அந்த சில சமயத்தில் வந்து அந்த பெண் அப்படிங்கிறவங்க வந்து காமத்திற்கு சுத்தமாக தகுதி இல்லாத ஒரு உருவத்தில் இருக்கிறாள்னு சொன்னால் கூட ஒரு ஆண் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கோ, இல்லை வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஆண், இப்போது ஒரு பெண்ணுக்கு வந்துங்க ரொம்ப ஆண்மகனாக இருக்கணும் அப்படிங்கும்போது சில ஒரு பெண்மையான ஒரு குணத்தை வச்சுருக்கக்கூடிய ஆளை வந்து அவள் கம்ப்ளீட்டாக வெறுப்பா. அந்த மாதிரி கூட வெறுக்கிறதும் உண்டு. ஒரு ஆண் மாதிரி தன்மையில் இருக்கக்கூடிய பெண்ணை வந்து ஒரு பெண் அப்படிங்கிறவ வந்து ரொம்ப நளினமாக இருக்கணும்னு எதிர்பார்த்தான்னா அவளை அப்படியே ஒதுக்கி வைப்பான். இதன் மூலமாக செக்ஷுவல் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது காரணமாக கூட ஒதுக்கி இருக்கலாம். இப்படி எத்தனையோ விதங்கள் இருக்குது. ஆனாலும் பிறர் உங்களை வெறுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், இப்போவுமே வெறுக்கிறாங்கன்னு சொன்னால் இது உங்கள் தவறு இல்லை அப்படின்னா அது அவர்கள் பிரச்சனை. Don't make it as your problem. உங்களுக்கு ரெக்கக்னிஷன் அவங்க மூலமாக வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஆர்வம் எதுவோ, உற்சாகம் எதுவோ அதுக்கு செயல் வடிவம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, பிடிச்ச விஷயங்களை செஞ்சீங்கனாலே நீங்கள் புது மனிதர்களை புது இடத்தில் புது நேரத்தில் நீங்கள் சந்திப்பீர்கள். அப்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து அந்த பரஸ்பரம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் காமனாலிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்திங்கும் போது அதன் வழியாக நீங்கள் உங்களுடைய புது நட்புகளையும் புரிந்த நண்பர்களையும் வந்து உங்களுக்குள் உருவாக்கி கொள்வீர்கள், ஈர்த்து கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கை என்பது வந்து உங்களுக்கு லைஃபுக்கு என்ன தேவையோ உங்களோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் அது சார்ந்த ஒரு நட்பு அமையும். அப்படிங்கும்போது அந்த நட்பு உங்களுக்கு உதவி செய்யும். அதனால் நாம் விரும்பும் சிலரே வந்து நம்மை வெறுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் விரும்புங்கள், நிபந்தனைகள் இல்லாமல் அவரை விரும்பி அவரோட சுதந்திரத்தை அவரிடமே விட்டுவிடுங்கள். அவங்க விருப்பப்பட்டு உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லைன்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். காரணம், நீங்கள் ஒருத்தரை நேசிக்கின்றீர்கள்னா உங்களுக்குள்ள பாசிட்டிவாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை குறைச்சிக்காதீங்க. அவ என்னை விரும்பலையே திரும்பன்னு சொல்லி அந்த நிபந்தனையுடன் கூடிய அன்பிலிருந்து நிபந்தனையற்ற அன்பாக அதை மாற்றிட்டீங்கன்னா உங்களோட கவனம் என்பது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை, உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு நேர்மறையான அகச்சூழலை கொடுக்குற விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வளர்வீர்கள், உயர்வீர்கள், மலர்வீர்கள். சரிங்களா? அது மட்டும்தான் உங்களோட ஒரே கோலாக இருக்கணும். இது உங்களுக்கு ஒரு தெளிவு தருதா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகளுக்கோ ஆலோசனைகளுக்கோ என்னுடைய counseling வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கலாம். என்னுடைய ஆலோசனைகள் வேண்டும்னா counseling என்பது ஃபோன் மூலமாக என் WhatsApp நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் வந்திருக்குது, நிறைய பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு, என்னை போலவே மாற்றம் பிறருக்கும் வர வேண்டும்னு உங்கள் உள்ளுணர்வு சொல்லுதா? அதுக்கு இந்த சேனல் வளர்வதற்கு நான் உதவி செய்ய வேண்டும்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லுதா? அப்படி அது சொல்லும் பட்சத்தில் மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். நீங்கள் உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. அது என்னை ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை மாற்றிக்கொள்வதற்கு அந்த பொருள் உதவும். அந்த பொருள் என்பது உங்கள் மாற்றத்திலிருந்து வருவதுதான் என்னுடைய உண்மையான ஆன்மீகத்தினுடைய அடையாளமாக. ஒரு குருன்றவன் வந்து மக்களை கன்வின்ஸ் பண்ணி பொருளை ஈட்டுவதில்ன்றதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்கள் மாற்றத்திலிருந்தே வரட்டும். அது வரும் பட்சத்தில் உண்மையானவே நான் என்ன தொழில் சம்பாதிக்கிறேனோ அதுக்கு ஈக்குவலாகும்போது நான் உண்மையான ஆன்மீகவாதியாக எனக்கு நான் சொல்லிக்கொள்ள முடியும். சரிங்களா? வேஷம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் என்னோடய ஷர்ட்லாம் ரொம்ப கேஷுவல் ஷர்ட் போடுறேன். இல்லைன்னா நான் ஒரு காவி துணி போட்டு பட்டக்கட்டையில் அடிச்சுட்டு மக்களை வந்து வசியம் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. You follow my teaching, உங்களுக்குள்ள மாற்றம் வருது இல்லையான்னு பாருங்கள். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.